Hi friends, welcome to social team Padhu channel. எப்படா லீவ் விடும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கிற கூட்டம்னா நானும் அந்த கூட்டத்தில் ஒருத்தி தான். அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to social team Padhu channel friends. நான் உங்கள் பத்து. இங்கே இன்றைக்கி நான் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, இன்னிலேருந்து லீவு ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? ஸோ லீவு விட்டாலே போதும், நான் க்ளீனிங்கில் ஆரம்பிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னமோ எனக்கு இந்த க்ளீனிங்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ரேஷனில் வாங்கின கோதுமை, அரிசி இதெல்லாம் அப்படியே இருந்தது. ஸோ ஒரு புடை புடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன் ரேஷனில் வந்து பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும். இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன். அதை வந்து வாங்கி யாருக்காவது கொடுத்துருவேன். அப்படி வாங்கின இந்த பச்சரிசி தான் கொஞ்சம் வண்டு வச்சிருச்சு. இந்த டப்பாலே இருந்தது. இத்தனைக்கும் வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த லவங்கம் அப்புறம் இன்னும் சிலதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போட்டும் அப்படி இருந்தது. பட் புழுங்கலரிசி ரொம்ப நல்லா இருந்தது. சரி கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து காய வச்சுட்டேன். ஒரு துண்டை போட்டுட்டு இதெல்லாம் காய வச்சுட்டு ஹால்குள்ளே வந்து டிமார்ட்டில் புதுசாக வந்து டப்பா வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த டப்பாலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டேன். ஹாலில் வந்து கொஞ்சம் சின்ன ஹால் தான் எங்களுது, கொஞ்சம் கூட இடம் கிடையாது. அத்தனையும் பிரித்து வச்சுட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டு தான் வீடை வந்து சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூஜை வேலைக்கிட்டேயே போகணும். மளிகை சாமான்லாம் வந்து பெரிய மூட்டையில் கொண்டு வந்திருந்தேன். அந்த மூட்டையிலேருந்து பிரித்து வைக்கலாம் அப்படின்ட்டு, வீட்டில் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாமே பிரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து தனியா மல்லி தழை அது அப்படியே இருக்குது. அப்புறம் இந்த டப்பாக்கள்லாம் கொஞ்சம் அலம்ப வேண்டி இருந்தது. ஸோ அதெல்லாம் அப்படியே எடுத்து வைக்கலான்ட்டு. இது வந்து பிரிக்காத வந்து தனியா கொத்தமல்லி இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பும் சேமியாவும் ஒன்றா கலந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே டப்பாவில் இது கவர் கொஞ்சம் அதுக்கு வச்சுருந்தேன். அது எப்படி மிக்ஸ் ஆச்சுன்னே தெரில. சும்மா ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஆனால் உளுந்தும் நல்ல உளுந்து, சேமியாவும் நல்ல சேமியா. இது வந்து தூர கொட்டுறதுக்கு மனசு வரல. இதை பிரிக்கணும். இது எப்படி பிரித்து எடுக்கிறதுன்னு தெரில. ஸோ ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கும் இருக்கா மிக்ஸ் பண்ணதுன்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரிக்காத பேக்கெட்லாம் போட்டு வச்சுருக்கேன். முன்னெல்லாம் தனித்தனி டப்பா போட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் கொண்டக்கடலை, அதாவது கருப்பு சுண்டல், அப்புறம் வேர்க்கடலை, அந்த டப்பாலாம் உடச்ச கடலை, பிரிக்காதெல்லாம் அப்படி அப்படியே உள்ளே போட்டு வச்சு இந்த டிமார்ட்டில் ஒரு அஞ்சு கிலோ டப்பா வந்துடுது இல்லையா, அதில் போட்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். தேவையானதை நம்ம எடுத்துக்கலான்னு. இது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது எங்கே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு நம்ம டப்பா வந்து இதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து இந்த டப்பாவில் வந்து நான் போட்டுட்டேன்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆழாக்கு இதெல்லாம் கூட நம்ம வாஷ் பண்ணி தான் வைக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ட்ரேயெல்லாம் இப்போ நான் வாஷ் பண்ணணும். எப்படி இருக்குது. இது வந்து எண்ணெய் வச்சுருந்த ட்ரே. அப்புறம் இந்த டப்பாவில் ஏதோ மாவு இருக்குது, அதையும் எடுத்து வேறு டப்பா மாற்றி கொட்டணும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிடுச்சு நான் க்ளீன் பண்ணி. ஸோ ஒரு மாதமாக நமக்கு லீவே கிடைக்கல கண்டினியூஸாக. இப்போ தான் பூஜா ஹாலிடேஸ் கிடச்சிது. சரி இன்றைக்கே பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து கடைசி மூணு நாள் தான் கொலு வைக்கிற பிளான். ஏன்னா போன வருஷம் தான் நான் ஆரம்பித்தேன். ஸோ இந்த வருஷமும் அந்த கடைசி மூணு நாள் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நவராத்திரி எப்போ நம்ம வந்து மொத்தமாக க்ளீன் பண்ணக்கூடாதுன்னுவாங்க. அதனால் பூஜா அமாவாசைக்கு முன்னாடியே ஒரு நாள் நான் ஆரம்பித்து வச்சுட்டேன். ஸோ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நோம்பி நோம்பி இந்த சேமியாவை மட்டும் தனியாக எடுக்கிறேன். இந்த மூடியிலே இப்படி குலுக்கினீங்கன்னா சேமியா மட்டும் தனியாக வருது. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ நேரம் எடுக்குன்னு தெரில. பேசாமல் ஜல்லடை இருக்குது, இந்த பெரிய அரிசி சலிக்கிற ஜல்லடை மேலே இருக்குது, அதை எடுத்து அதில் போட்டு எடுக்கலாமான்னு ஒரு ஐடியா. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் இதை அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். நிஜமாங்க பொருளை தூக்கி போடுறதுக்கு எனக்கு மனசே வராது, நான் தூக்கியும் போட மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் மணி வந்து ஒரு ஒரு மணி இருக்கும். நான் அப்படியே தான் உட்காந்துட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் ஓரளவுக்கு கிளியர் பண்ணிட்டேன். இதெல்லாமும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். இது எல்லாமே பச்சரிசி, பொங்கல் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, கொஞ்சம் பிரியாணி அரிசி, இது எல்லாமே இதில் போட்டுட்டேன். இதில் வந்து வண்டு வராமல் இருக்கிறதுக்கு லவங்கம், அதுக்கப்புறம் அந்த பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டு வச்சா வண்டு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதையும் போட்டுறேன். அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் குட்டி குட்டி வண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ புடைச்சாலும் வெயிலில் வச்சாலும். ஸோ நம்ம அப்பப்போ தும்பு தட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எடுத்து அதை கிளியர் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை முடிஞ்சால் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா வேக வச்சு மாடுக்கு போட்டுடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த டப்பாவும் எடுத்து வச்சுட்டேன். கோதுமை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். ஸோ டிமார்ட்லேருந்து வாங்கின்னு வந்த மூணு ரெண்டு செட்டு டப்பா, மொத்தம் ஆறு டப்பா யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். இது வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கின பூண்டு, அரை கிலோ பூண்டு வந்து எண்பத்தாறு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரோடு மேலே வந்து அன்றைக்கி காலையில் ஸ்கூல் கிளம்பும்போது கிலோ நூறுரூவான்னு போச்சு. நல்லா பெரிய பல்லு பூண்டு தான் நல்லா இருக்குதுன்னு சொன்னான் பக்கத்தில் ராதிகா கூட. அவள் வாங்கிட்டா. நான் பூட்டிட்டு கிள வண்டி எடுக்கிறேன், பூண்டு வேணுமாக்கான்னு கேட்டார். இல்லை நான் கிளம்பிட்டேன், நான் பக்கத்துலையாவது கொடுத்துட்டு போகிறேம்மாண்ணா. இல்லை வேண்டாம் நான் பரவாயில்லன்ட்டேன். கொஞ்சம் டைம்னாலும் பரவாயில்ல, இல்லைப்பா நீ வாங்கிக்கோ ராதிகான்னு சொல்லிட்டாவது நான் போயிருந்துருக்கணும். இப்போ வந்து அரை கிலோ எண்பத்தி ஆறு ரூபான்னு வாங்கினேன் பாருங்க. அதுவும் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா சிறுசும் பெருசுமா நெட்டடில் பேக் பண்ணி அவங்களே வச்சுருக்காங்க. வேறு என்ன பண்ணுறது, இந்த ரோடு மேலே கஷ்டப்பட்டு விற்றுட்டு போகிறவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதை நம்ம வந்து கொஞ்சம் அது அந்த நேரத்தில் எப்படி நான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டோன்னு தெரியல. ஏன்னா வழக்கமாக ரோடு மேலே எது விற்றுட்டு போனாலும் நான் வாங்குவேன். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்து விற்கிறாங்க, வியாபாரம் ஆகுன்ற நம்பிக்கையில் தான் கொண்டு வந்து விற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். இந்த தடவை நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான் மூட்டை ஆர்டருக்கு ம சண்டே ஆர்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே தான் வாங்கிட்டு வந்தேன். நாலு பருப்பும் ஒவ்வொரு கிலோ, புளி அரை கிலோ, அப்புறம் கோல்டு வின்னர் ரெண்டு கிலோ, அப்புறம் பை ஒன் கெட் ஒனில் கொஞ்சம் பாதாம் மிக்ஸு, அப்புறம் கொஞ்சம் பொடி. வீட்டில் எப்படியும் குழம்பு பொடியெல்லாம் இருக்குது, இருந்தாலும் நம்ம எமர்ஜென்சிக்கு பத்தாமல் போச்சுன்னான்ட்டு பெருங்காயம், கடுகு, சீரகம், வெந்தயம், அப்புறம் வெல்லம், காஞ்ச மிளகா, இது எல்லாமே நான் வந்து கடையில் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சேர்த்து. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் வாங்கினேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால டிமார்ட்லாம் போகல, நமக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. கோதுமை அரைக்கலை, அதனால் வந்து அரை கிலோ ஆசீர்வாத் மட்டும் பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இதெல்லாம் பரப்பி கொட்டிட்டுனா இதை வந்து தனித்தனி டப்பாவில் போட்டு வச்சுட்டு, மொத்தமாக சிலதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டுட்டு, தனியாக பிரித்து கொட்டதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டுட்டு நம்ம வந்து அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் போட்டுட்ருக்கேன். இது வந்து அப்பளம், பெரிய பேக்கெட் அப்பளம். இதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.